ஒரு ஆவி அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கு அவங்க உடம்புல. அந்த அம்மாவுடைய கண்ட்ரோல் வந்து அந்த அம்மா கிட்டே கிடையாது. அந்த ஆவி தான் அப்சர்வ் பண்ணியிருக்கு. என்னன்னா அந்த அம்மா வந்து எதை செஞ்சாலும் சரி அது உடம்புல இருக்கிறது சொன்னால் தான் அது செய்யும். நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, என்னை வந்து விலைக்க முடியுமா உனக்கு, உன்னால் முடிஞ்சால் நீ பண்ணு அப்படின்ற மாதிரி சவால் வருது.
ஓ, அவங்க உடம்புக்குள்ள இருந்து அந்த ஆன்மா பேசுது உங்ககிட்ட.
ஆமாம், அது சவால் விடுது எனக்கு. அது வந்து அதனால தான் அவங்க கூட இருந்த புருஷனையும் வந்து எடுத்துச்சு. அது உன் கூட புருஷனையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவனை எடுத்துட்டான். என்னை நீ விலகுனா தான் உனக்கு உயிருக்கு ஆபத்து, என்னை விட்டுட்டேன்னா நான் சாவர வரைக்கும் உன் கூட இருப்பேன்,
ஆன்மா ரத்தத்துல எல்லாம் கலக்குங்களா?
கம்பல்சரி உட்காரும். வயிற்று அடி வயிற்றுல போய் உக்காந்துரும், முதுகு தண்டில் உட்காரும், கழுத்து தண்டில் வரும், புறமண்டையில் உட்காரும், மண்டை உள்ள உட்காரும், எங்கே வேணாலும் அதுக்கு தேவையான இடத்துல போய் உட்காந்துரும். அந்த மாதிரி இடத்துல உட்காந்துச்சு ரொம்ப ஊறிடுச்சுன்னா அது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். மாந்திரிகத்தில் போய் பார்த்துருக்காங்களோ அந்த ஆள் இறந்துடுறாங்க.
யார்கிட்ட போய் பார்த்தாலும் அவங்க எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, மூலக்கடை இந்த ஏரியால ரொம்பவும் பிரபலமா யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் ஒரு நிமிஷத்துல தீர்த்து வைக்கக்கூடிய தீன்பாய் அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க யாரு, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
இப்போ என்னுடைய வந்து முஸ்லீம் மாந்திரிகம், அதாவது நான் இப்போ எனக்கு வந்து நிறைய கேஸுங்க வருது. நான் என்ன பண்ணுறது இல்லைன்னா எல்லாமே பண்ணுறது. அதாவது பேய், பிசாசு, pilli, sooniyam இதெல்லாம் எடுக்கிறது, அதெல்லாம் பண்ணுறதுனா பண்ணுவோம். அதாவது full and full white magic தான், பிளாக் மேஜிக் கிடையாது. அதேமாரி கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் வந்து இந்தமாரி அஃபேர் வேறு அஃபேரில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தீர்வு செஞ்சு தருவோம். அதேமாரி மனைவி வேறு அஃபேரில் இருக்காங்க ஆனால் அதுக்கும் தீர்வு செஞ்சு கொடுவோம். அதேமாரி விட்டுட்டு போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து நிறைய கேஸ் வராங்க, அதுக்கும் நான் செஞ்சு தரேன். நான் அதேமாரி தொழில் ரொம்ப நாளாக ஓடி இருந்த பிஸ்னஸ்ஸு நல்லா மூவ் ஆயிருந்தது, நல்லா வருஷங்களாக போயிருந்தது. இப்போ சமீபத்தில் ஒரு வருஷமாக 2 வருஷமாக எனக்கு வியாபாரமே ஆகலை, ஸோ இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னா அந்த தொழிலுக்கு ஒரு முன்னேற்றத்துக்காக அதுவும் செஞ்சு தரோம். ரொம்ப நாளாக விற்க முடியாமல் லேண்டோ வீடோ ப்ராப்பர்ட்டியோ விற்க முடியாமல் நிற்கிது, சேல்ஸ் பண்ண முடியல, இது நிறைய பேர் வராங்க பார்த்துட்டு போகிறாங்க, தடையாகவே இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமாக விற்கிறதுக்காக அதை செய்வோம். அதை வந்து மண் வசியம் பண்ணுவாங்க, இழுப்புத்தன்மை கிடையாது மண்ணுக்கு.
அதேமாரி சேல்ஸ் பண்ணுறது கொள்வது எல்லாமே நான் பண்ணித்தரோம். லேண்டு வாங்குறது கொள்வது எல்லாமே நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு.
அப்போ மாந்திரீகத்தை நல்ல விதமா பயன்படுத்தி மக்களுக்கு நல்லதை மட்டுமே பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாம், ஒன்லி ஒயிட் மேஜிக் தான், பிளாக் மேஜிக் கிடையாது. sooniyam கீனியம் வைக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. வச்சு இருந்தாங்கன்னா அது எடுக்கக்கூடிய வேலை எனது.
சார், நீங்க எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எனக்கு வந்து எங்கள் தாத்தா தொழிலுமா இது.
ம்.
எங்கள் தாத்தா செஞ்சிருக்கார். எங்கள் தாத்தாக்கு அடுத்தது வந்து எங்கள் அப்பா செய்யலை, அது நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் நான் வந்து கண்டினியூஸாக பண்ணல, கொஞ்சம் பீச் இடையில கேப் விட்டு கேப் விட்டு தான் செய்யுது. இப்போ தான் கொஞ்சம் கண்டினியூஸாக பண்ணின்னு இருக்கிறேன். குறைஞ்சபட்சம் எனக்குன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ஒரு 25 வருஷமாக இந்த தொழில் அனுபவம் இருக்குது.
இந்த 25 ஆண்டு காலத்துல நீங்க சந்திச்சிருப்பீங்கல்ல, எவ்வளோ பேர் எவ்வளோ பிரச்சனைக்காகலாம் உங்களை வந்து சந்திச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக
அதுல நீங்க பார்த்து என்ன இது இப்படி இருக்கு அப்படின்னு மிரண்டு போன மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா?
இருக்கு, ஒரு நிறைய கேஸ் இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு போன மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்க கணவன் மனைவி வந்து கல்யாணம் ஆகி அவங்க கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
30 வருஷம்.
அந்த அவங்களுக்கு பேரன் பேத்தி கூட எடுத்துட்டாங்க அவங்க.
ம்.
அந்த அம்மாவுடைய கண்ட்ரோல் வந்து ஒரு ஆவி அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கு அவங்க உடம்புல. அந்த அம்மாவுடைய கண்ட்ரோல் வந்து அந்த அம்மா கிட்டே கிடையாது, அந்த ஆவி தான் அப்சர்வ் பண்ணியிருக்கு. என்னன்னா அந்த அம்மா வந்து எதை செஞ்சாலும் சரி, அது உடம்புல இருக்கிறது சொன்னால் தான் அதை செய்யும். அந்த கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த கலர் சாரி கட்டணும்னா இந்த கலரை தான் நீ சாரி கட்டணும், நீ இதான் சமைக்கணும்னா இதான் சமைக்கணும், அது சொல்லும் போது தான் அது செய்யும். அந்த மாரி கண்ட்ரோலில் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து இங்கே வந்திருந்தாங்க அந்த அம்மா. இங்கே வந்துட்டு உள்ளே உட்காந்தா உள்ளேருந்து நமக்கு குரல் கேட்குது, நீ தான் அவ்வளோ பெரிய ஆளா, என்னை வந்து விலைக்க முடியுமா உனக்கு, உன்னால் முடிஞ்சால் நீ பண்ணு அப்படின்ற மாதிரி சவால் வருது.
ஓ, அவங்க உடம்புக்குள்ள இருந்து அந்த ஆன்மா பேசுது உங்ககிட்ட.
ஆமாம், அது சவால் விடுது எனக்கு.
ம்.
ஸோ ஆன்மா வந்து வந்து எப்படின்னாக்கா நாங்கள் வர வச்சு தான் பேசுவோம். இதுக்கு நான் வர வைக்கவே இல்லை, அதுவாக வாண்டடாக வந்து எனக்கு சவால் விட்டு போயிருக்கு. அது கேஸ் இப்போ அது நடந்து நிற்குது. அது ஆனால் வந்து அவங்க கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம். ஏன்னா அதுக்கு உண்டானது வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சுன்னா வந்து உடனே அதை இறக்க முடியாது. ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணால் இறக்க முடியாது. அமாவாசை அமாவாசை 3 அமாவாசை சுடுகாட்டில் உட்கார வச்சு பண்ணணும் அவங்களுக்கு. அந்த மாரிலாம் பண்ணால் தான் படிப்படியாக தான் இறக்க முடியாது. இவங்க வந்து இவ சவாலாக சொல்லிட்டு போயிடறாங்க. கொஞ்சம் பணம் இருக்கிறதுனால கொஞ்சம் நெருக்கடியில் அவங்க வராமல் இருக்காங்க. அது வந்துச்சுன்னா இது கொஞ்சம் எங்களுக்கு சவாலான கேஸ் தான் இது.
அந்த ஆன்மா அவங்க உடம்புக்குள்ள எத்தனை வருஷமா இருந்திருக்கும்?
அவங்களுக்கு கிட்டத்தட்ட 18 வருஷமாக இருக்குது.
18 வருஷமா ஒரு உடம்புக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கு, அதை அவங்களால கண்டுபிடிக்க முடியலையா?
தெரியுது, அவங்களால உணர முடியுது, ஆனால் வெளியே எடுக்க முடியாது. அது வெளியே எடுத்தான்னா அந்த அம்மா உயிருக்கு ஆபத்து, அதுதான் பிரச்சனை. அது வந்து அதனால தான் அவங்க கூட இருந்த புருஷனையும் வந்து எடுத்துச்சு. அது உன் கூட புருஷனையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவனை எடுத்துட்டாங்க. அவங்க
அவங்க கணவரையும் இந்த ஆன்மா கொன்னுடுச்சு.
முடிச்சிருச்சு. அது கொண்டுட்டு தான் இப்போ உன்னுடைய முழு கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்கணுன்ற மாதிரி தான் இப்போது அதோடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கு. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னால் எதுவுமே செய்ய முடியல, எங்கேயுமே ஃப்ரீயாக போய் யார்கிட்ட பேச முடியல, பேசினா கூட பக்கத்தில் வந்து தேவையில்லாம ஏன் பேசுகிறேன், நீ கிளம்பு வான்னு சொல்லி கூப்பிடுது. எப்படி வீட்டுக்காரர் எப்படி கூப்பிட்றானோ அதே மாதிரி அதே கண்ட்ரோலில் தான். ஒரு புருஷன் கண்ட்ரோலில் நான் எப்படி இருந்தானோ அந்த கண்ட்ரோல் இப்போ நான் பேய் என்ன வச்சுருக்குது அந்த ஆன்மா எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க.
அந்த ஆன்மா பெண்ணா ஆணான்றதை கண்டுபிடிச்சிங்களா?
ஆண் தான் அது.
ஆணோட ஆன்மா.
அது எப்படி அவங்க உடம்புக்குள்ள போயிருக்கும் 18 வருஷத்துக்கு முன்னாடி?
அவங்களுக்கு வந்து அந்த ஏற்கனவே அந்த வீட்டில் வந்து ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க ஏதோ ரெண்டலில் வீட்டில் போய் இருந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து அதை சூசைட் பண்ணிட்டாங்க.
ஓ,
அவரும் கல்யாணம் ஆனவர் தான், கணவன் மனைவி சூசைட் பண்ணிட்டார். அவருக்கு வந்து வாழணும்னு ஆசையாக இருக்குது. அவர் எப்படி எப்படி வாழணும்னு ஆசையாக இருக்கோ அந்த ஆசையெல்லாம் இந்த அம்மா கிட்ட தீர்த்துக்கிறாங்க.
அவங்க மனைவி கிட்ட தீர்த்துக்க முடியாம இறந்து போயிட்டாரு. அந்த ஆசையை இந்த பெண் மூலியமா தீர்த்துக்கிறாரு.
இந்த அம்மா கிட்ட வச்சு தான் பார்க்குறாங்க. அதாவது தான் பொண்டாட்டிக்கிட்ட என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை அந்த அம்மா கிட்ட பண்ணுறாங்க. மற்றபடி அந்த அம்மாவுக்கு வந்து அடிக்கிறதோ கொல்றதோ அந்த மாதிரி உயிருக்கு ஆபத்தோ எதுவுமே கிடையாது. என்னை நீ விலகுனா தான் உனக்கு உயிருக்கு ஆபத்து, என்னை விட்டுட்டேன்னா நான் சாவர வரைக்கும் உன் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான்.
அந்த ஆன்மாவை வெளியே எடுக்க முடியுமா?
எடுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒன்று ரொம்ப வருஷமாக ஆயிடுச்சு. சாதாரணமாக வந்து உடனே அது ரெண்டாவது தடவை உட்காந்து பண்ணலாம் பண்ண முடியாது. அதுக்கு உண்டான செலவுகள் நேரங்கள் நிறைய தேவைப்படும். ஏன்னா 18 வருஷம்னா அதோடைய நாடி நரம்பு முதல் கொண்டு எல்லாமே அதில் ஊறிட்டு இருக்கும். அது மொத்தத்தில் அது ரத்தத்தில் கலந்துடுச்சு. அது அதெல்லாம் பிரிக்கணும்னா கம்பல்சரி உயிர் போய் தான் ஆகணும். அது
ஆன்மா ரத்தத்துல எல்லாம் கலக்குங்களா?
கம்பல்சரி உட்காரும்.
ஆக்சுவலி இது புதுசா இருக்கு. உடம்புல இருக்கும்.
உடம்புல இருக்குன்னா ரத்தத்தில் வரும். அதில் ரத்தத்துடைய பிடிச்சி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ரத்த உங்களுடைய பிளட் அது பிடிச்சிருந்தால் தான் அது உங்கள் மேலே அப்செட் ஆகும். சொல்லுவாங்க இல்லையா, ரத்தம் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே உருவினே இருக்குதுன்னா எப்படி உருவோம்? ஆன்மாவுக்கு பிடிச்சி இருந்தால் தான் அந்த மாதிரி. மனுஷன் பாரு நல்லா தான் இருப்பான், நல்லா தான் இருப்பான். ஏன் இந்த மாதிரி ஆகிட்ட, பேய் அடைஞ்ச மாதிரி ஆகிட்டு இருக்கிற மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா காரணம் இதுதான். உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ரத்தம் உறிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அவன் உள்ளுக்குள்ளே அப்படியே கருப்பு, அந்த கண்ணெல்லாம் கருப்பு கருப்பாயிடும். அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. வயிற்று அடி வயிற்றுல போய் உக்காந்துரும், முதுகு தண்டில் உட்காரும், கழுத்து தண்டில் வரும், புறமண்டையில் உட்காரும், மண்டை உள்ளே உட்காரும், எங்கே வேணாலும் அதுக்கு தேவையான இடத்துல போய் உட்காந்துரும். அந்த மாதிரி இடத்துல உட்காந்துச்சு ரொம்ப ஊறிடுச்சுன்னா அது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இப்ப பொதுவா சூசைட் பண்ணி இறப்பாங்கல்ல, அவங்களோட ஆயுசு இருந்திருக்கும், திடீர்னு விபத்துல இறந்திருப்பாங்க. இப்ப சூசைட் பண்ணி இறந்தவங்க அவங்க ஆன்மா வந்து அவங்க உடம்புல போயிடுச்சுன்னு சொன்னீங்க. இந்த மாதிரி திடீர்னு விபத்துல துர்மரணம்லாம் அடைஞ்சிருப்பாங்கல்ல,
அதுக்கு பேர் தான் பேய். அதுதான் பேய் சொல்கிறது ஆன்மா. அதாவது அவங்க வந்து எதுவுமே அனுபவிக்க முடியாமல் அவங்க இறந்துடுறாங்க. இறந்ததுனால என்ன ஆகுதுன்னா அதோடைய கடவுளுடைய உத்தரவு இல்லாமல் சாகுறது. இந்த ஆக்சிடென்ட் நடந்ததெல்லாம் சில பேர்லாம் வந்து ஆக்சிடென்ட்ன்றது விபத்து, அது கடவுளால் இயற்கைப்பட்டது கூட இருக்கலாம்.
ம்.
மேபி வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ட்ரெயினில் போய் தலை கொடுத்துருவாங்க. கணவன் மனைவி பிரச்சனை இல்லையோ அதில் ஏதாவது ஒரு சூசைட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து கடவுளுடைய உத்தரவு இல்லாமல் சாகிறது தான். அது உத்தரவு இல்லைன்னா நீங்கள் உள்ளே கூட வர முடியாது, நீங்கள் வெளியே தான் இருக்கணும். அது வரைக்கும் நீங்கள் லோ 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 லோன்னு சுற்றி தான் இருக்கணும். உங்களுக்கு கூட குறிப்பிட்ட டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் வரைக்கும் நீங்கள் உலகத்தில் வாழணும். நீ பேயாக கூட வாழ்ந்துக்கோ, ஆனால் உலகத்தில் இது வரைக்கும் நீ வாழணும். அதுக்கப்புறம் தான் உனக்கு என்கிட்ட இடம் இருக்கும் உனக்கு அப்செட் பண்ணுறதுக்கு அப்படின்றக்காக உத்தரவு அது. அது வரைக்கும் அது லோ லட்சம் தான் இருக்கும்.
ஆன்மாக்கும் பேய்க்கும் என்ன வித்தியாசம்?
ஆன்மான்றது வந்து எதுவுமே அனுபவிக்க முடியாமல் அனுசரிச்சிருக்காங்க. ஆன்மாவில் 2-3 வகைங்க இருக்குது. ஆன்மா வந்து நாங்களும் வச்சு ஆன்மா வச்சு கூட செய்கிறோம். ஏன்னா ஆன்மாவில் நல்ல ஆன்மா கூட இருக்குது, கெட்ட ஆன்மா கூட இருக்குது. பேயின்றது வந்து தேவையில்லாமல் வந்தெல்லாம் வந்துட்டு அவங்கள வந்து சித்திரவதை பண்ணும். ஆன்மா அது பண்ணாது. தனக்கு என்ன தேவையோ அதை அவங்ககிட்ட அனுபவிச்சுக்கும்.
பேய் அவங்க உடம்புக்குள்ளே இருந்துட்டு அவங்களே கொடுமைப்படுத்தும்.
அவங்களும் இருந்துருக்கும். ஆமாம், நீங்களும் பார்த்துருப்பீங்க, அவனுக்கு முடி பிச்சு இழுக்கிறது, உடம்புலலாம் கீறிக்கிறது, அந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணும். அதெல்லாம் பேய். கூட இருக்கிறவங்களெல்லாம் பயமுறுத்தும், கண்ணு உருட்டும், தேவையில்லாமல் சாப்பிடாது, கொடுமை பண்ணும். அதோடைய பேயோடைய இது. ஆன்மான்றது வந்து கடவுள் ரீதியாகவும் எடுத்துக்கலாம். கடவுள் ரீதியாக எடுத்தால் கூட அதுவும் ஒரு ஆன்மா தான். நம்மளை மாரி மந்திரவாதி ஆன்மா வச்சு வேலை செய்கிறாங்க, அதுவும் ஒரு ஆன்மா தான். அதெல்லாம் வந்து நல்ல பிராணி, நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு ஏற்ற மாரி செய்வாங்க.
இப்ப விபத்துல இறக்குறவங்க சில பேர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது ஹாஸ்பிட்டல்ல இறந்து போயிடுவாங்கல்ல, அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் அதே இடத்துல சுத்திட்டு இருக்கும்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து போயிடும், அதெல்லாம் போயிடும், அதெல்லாம் நிற்காது. எது எந்த மாரி இறப்பு இருந்தாலும் சரி, 40 நாள் 40 நாள் வரைக்கும் அவங்க கம்பல்சரி அவங்க வீட்டாண்டியாக சுற்றி நிற்பாங்க. 40 நாளுக்கு அப்புறம் அதோடைய தேவையான வேலைகள் செஞ்சிட்டோன்னா, அதுக்கு என்ன காரியங்கள் செஞ்சோமோ அது முடிஞ்சிச்சுன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
எங்க இருந்தாலும் அவங்க வீட்டுக்கிட்ட சுத்துவாங்க.
வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா வீடு அதுதானே அவங்களுக்கு. எங்கே இருந்தாலும் அங்கே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையா? போகிற வழியில் கூட இந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரில் கூட இறந்துருப்பாங்க. அவங்களுடைய ஆவி வந்து இங்கே வந்துடும். உடல் தான் அங்கே இருக்கும், ஆவி நமக்கு இங்கே வந்துடும். நம்ம என்ன பண்ணுறோமோ அது முழுசாக அது பார்க்கும். அதால் பேச தான் முடியாது, நம்மளால் உணர முடியாது அது இருக்குதான்ட்டு. ஆனால் அது எல்லாம் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ எல்லாமே நம்ம அதை பார்க்கணும்.
இந்த மாதிரி கொடூரமா ஏதாவது ஒருத்தவங்களை ஆட்டி படைச்ச ஆன்மாவையோ இல்ல பேயவோ நீங்க பார்த்து சந்திச்சிருக்கீங்களா, இல்ல ஓட்டியிருக்கீங்களா?
இப்போ ஒரு 6 மாதத்துக்கு இல்லை 8 மாதத்துக்கு முன்னாடி பெங்களூர்லேருந்து ஒரு லேடி ஒன்று வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஏஜ் 26, மேரேஜ் ஆகலை.
ம்.
அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக அந்த பொண்ணுக்கு ஒரு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனால் அவங்க எந்த மாந்திரிகத்தில் போய் பார்த்துருக்காங்களோ அந்த ஆள் இறந்துடுறாங்க.
யார்கிட்ட போய் பார்த்தாலும் அவங்க இறந்துடுறாங்க.
அதாவது என்ன மாரி ஆள்கிட்ட வராங்கன்னா, இப்போ என்னை வந்து பார்க்குறாங்கன்னா அவங்க இறந்துடுறாங்க. அதுக்கிட்ட அது வந்து அதோட ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்னாவே அதுக்கிட்ட எதிர்க்க உட்காந்து பேசக்கூடாது.
ம்.
அதை கண்ணை கட்டி தான் இங்கே கூட்டினே வந்தாங்க. இங்கே வர சொல்ல அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணை கண்ணை கட்டி தான் கூட்டின்னு வந்தாங்க. அம்மா, அவங்க அண்ணன், அவங்க ஃபேமிலி எல்லாம் பெங்களூர்லேருந்து வந்தாங்க. கண்ணை கட்டி கூட்டின்னு வந்து உட்கார வச்சு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பார்த்து வச்சு அந்த பொண்ணை அந்த பேயை உள்ளே வெளியில் வெளியே இருத வச்சு அதை பேச வச்சு அதை உருப்பட்ட வேலைகள்லாம் செஞ்சோம். அதை இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல என் பொண்ணு அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறாங்க. அதுவும் சீக்கிரத்தில் போகாது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணுவோம். அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கொடுமை அந்த பொண்ணு. ஏன்னா எங்கே போதோ யார்கிட்ட போய் பேசுகிறாங்களோ அவங்கள சாவடிச்சிடுது.
ஓ,
இப்போ இந்த சமீபத்தில் இந்த டிமாண்டி படத்தில் காட்டுறான் பார்த்தீங்களா, இந்த ஜோசியம் சொல்கிறவங்க வந்து செத்து போயிடுறாங்கன்னு.
டிமாண்டி காலனி.
அதை வந்து படத்தில் காட்டுற மாதிரி இல்லை, ஆக்சுவலாக இதுதான் உண்மை. அதை அவங்களே அவங்க வாயால் சொல்லியிருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் எங்கே போகிறோமோ அந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்க மாட்டேங்குதுமா, என் பொண்ணு நல்லா படிக்க வச்சுருக்கிறேன், டிகிரி முடிச்சிருக்கேன் என் பொண்ணு, உன்னால் என்ன பிடுங்க முடியுமோ பிடிங்கன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லுது, என் புள்ளைய காப்பாற்றுங்க அப்படின்னாங்க. அந்த அம்மா வர சொல்ல அவங்க வந்து அங்கேருந்து நார்மலாக கூப்பிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அவங்களுக்கு கண்ணு கட்டி ஸோ உள்ள துணி வச்சு கண்ணை கட்டி எடுத்துன்னு வந்து இங்கே உட்கார வச்சு பார்த்து பேசவும் கூடாதான். எனக்கு தெரியாது, அவங்க தான் சொன்னாங்க, அவங்க எதிர்க்க பேசவும் கூடாது, நீங்கள் பார்த்துங்க, என் பொண்ணை வெளியே அனுப்பிச்சிட்டு நான் அவங்க உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு தான் பண்ணாங்க. அப்புறம் தான் அப்புறம் வெளியே உட்கார வச்சு அவங்க அம்மா அவங்க அப்பா உட்காந்து பேசி அது போனால் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த முன்ன மாரி உட்காந்துக்கின்னு அந்த ஜிம்பிக்கின்னு ஆடிக்கின்னு எல்லாம் இருக்கும், சவுண்டு வேறு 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 மாதிரியெல்லாம் சவுண்டு எடுக்கும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் இல்லை, இருக்குது, ஆனால் அமைதியாக இருக்குது, அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த பேய் எப்படி இந்த பெண்ணை பிடிச்சதான் 8 வருஷத்துக்கு முன்னாடி? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அந்த இருக்கும் ஒரு சில இப்போதெல்லாம் பெண்களுக்கு வந்து பேய் பிடிக்கிற காரணமே வந்து அது நிறைய பேர் சொன்னால் எடுத்துக்க மாட்டாங்க அதை. ஏன்னா அந்த பீரியட்ஸ் காலத்துலலாம் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம லேடிஸ்க்கு என்ன பண்ணுவாங்க, அது வேலைக்கு போகிறோம், அப்படி போகிறோம், இப்படி போகிறோம்னு ஏனோ தோணமாக கிளம்பிடுவாங்க. நேரம் கெட்ட அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப அதை பத்தியமாக இருப்பாங்க. டைமு, நேரங்காலம், ஏஜ் அட்டன் பண்ணால் வீட்டை விட்டு போகக்கூடாது. இப்போல்லாம் அப்படி கிடையாது, ஏஜ் அட்டன் பண்ணாலே வேலைக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த மாரி இப்போ இருக்கிற அந்த மாரி நேரத்தில் தான் அந்த பச்சை ரத்தம், அந்த ஸ்மெல்லு அவங்களுக்கெல்லாம் அந்த அப்சர்வ் பண்ணிடுது. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு சுத்தமாக தான் நமக்கு அது எந்த ஒரு இதுவும் நம்மக்கிட்ட அண்டாது. காற்றோ கருப்போ பேயோ நம்ம எதுவுமே அண்டாது. சுத்தம் தான் ரொம்ப முக்கியம்.
இந்த காத்து கருப்பெல்லாம் சொல்லுவாங்களே, உச்சி ஒரு மணி நேரத்துல போகாதீங்க, காத்து அடிச்சிடும் கருப்படிச்சிடும் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா?
100% உண்மை. காற்றுன்றது வந்து பேய் தான் கிடையாது. யாராவது செய்வனை செஞ்சு போட்டிருந்தா கூட அதனோட ஒரு பாதிப்பு தான் நமக்கு வரும். இந்த யாராவது sooniyam கீனியம் இறக்கி வச்சிருந்தா கூட அதோடைய பாதிப்பு வரும். நீங்களும் பார்த்துருப்பீங்க, இந்த முச்சந்திலெல்லாம் வந்து இந்த தேங்காவை உடச்சி இந்த முட்டையெல்லாம் உடச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதை நம்ம தெரியாமல் நம்ம கிராஸ் பண்ணிவிடுவோம். 4 பேர் வரோம், பேச்சு வாக்கிலேயே பேசிகிட்டே நம்ம கிராஸ் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் வச்சிடும் நமக்கு வேலை. அது
யாருக்கோ செஞ்சதை நம்ம தானே நமக்கு அது பிடிச்சிரும்.
கம்பல்சரி வரும். அதனால தான் வந்து வீட்டுக்கு வந்த உடனே பெரியவங்க சொல்லுவாங்க, வெளியில் வந்து தண்ணி இருந்தால் கையை காலை அலம்பிட்டு உள்ளே வாப்பான்னுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் எங்கே, பாத்ரூமே உள்ளே தானே இருக்குது, பெட்ரூம்லேயே நேராக உள்ளே வந்துடுறது. சாப்பிட்டு படுத்தா நைட்டு ஃபுல்லாக வாமிட்டு, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, ஜுரம் வந்துச்சு, ஃபீவர் நல்லா தான் இருந்தது. அதுலேருந்து படுத்த படுக்கையாகவே வருவாங்க. உடம்பு ரொம்ப லீனாகிடுவாங்க. அதெல்லாம் இதெல்லாம் பாதிக்கப்படுறது தான். அதுக்கு பேர் தான் இந்த காற்று கருப்புன்றது வந்து சொல்கிறாங்க.